வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கொளத்தூர் கிராமம். என் பேர் வெங்கடேஷ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிஇ முடித்தேன். பிஇ முடிச்சதுலேருந்து தொடர்ந்து இயற்கை முறை விவசாயத்தை தொடர்ந்துட்டோம். அதுலேருந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு வரோம். பாரம்பரியமான விவசாய குடும்பம் தான். கிட்டத்தட்ட ரசாயன உரம் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையும் பண்ணிட்டு இருந்தோம். அதன் பிறகு இயற்கை விவசாயத்துக்கு மாறினோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. சில தொழில்நுட்பங்களை கற்றுக்கிட்டு அதுலேருந்து நல்லா வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டோம். முதல் வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் மகசூல் பிரச்சனையாக இருந்தது. அதுக்கு அடுத்த ஆண்டுலேருந்து எங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்க ஆரம்பிச்சிது. ஏக்கருக்கு முப்பது மூட்டை இல்லை முப்பத்தஞ்சு மூட்டை வரையும் அறுவடை பண்ணிட்டு வரோம் தொடர்ந்து. இப்போ வந்து பாரம்பரிய நெல் இயற்கை விவசாயம் எடுத்துக்கிட்டால் நம்ம ஜெயிக்கணும்னா ஒரே வழி பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி பண்ணணும். அதுபோல் பாரம்பரிய நெல் ரகம் தேர்ந்தெடுத்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ரகம் பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி பண்ணிட்டு வரோம் தொடர்ந்து. முதல்ல நம்ம இயற்கை விவசாயத்துக்குன்னு வரோன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே தொடர்ந்து நம்ம பலதானிய விதைப்பு தான் முதல் எடுக்கணும். பலதானிய விதைப்பு எடுத்துட்டனாலே நம்ம இயற்கை விவசாயத்தில் வெற்றி பெறலாம். பலதானிய விதைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தழை உரமானது ஒரு ஐந்து வகையான உரச்செடிகளை விதைக்கணும். அதாவது ஒரு ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ பலதானிய விதைப்பு பண்ணாலே நம்ம நிலம் நல்லா வளமாகி நம்ம இயற்கை முறை சாகுபடிக்கு நிலம் தயாராகும். தழை உரம்னா தக்கப்பூண்டு சணப்பை அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோவும், அடுத்தது வந்து சிறுதானியங்கள் கேழ்வரகு, கம்பு, சோளம் அதுபோல் அதில் அது அனைத்து வகைகளையும் சேர்த்து ஒரு ரெண்டு கிலோவும், அதுக்கப்புறம் பயிர் வகைகள் பச்சைப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு அது போல் பயிர் வகை பயிர்களை தொட அது ஒரு ரெண்டு கிலோவும், எண்ணெய் வித்து பயிரான எள், ஆமணக்கு, மணிலா, சூரியகாந்தி அது ஒரு தலா அனைத்துலேயும் ரெண்டு கிலோவும், அதுக்கு அப்படியே வாசனை பொருளான சோம்பு, மல்லி, சீரகம் இது போல் வாசனை பொருளும், பலதானிய விதைப்புனா இது அனைத்து விதமான பயிர்களையும் ஒன்றா கலந்து ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ விதைச்சி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளில் மடக்கி உழுது அதில் சாகுபடி செஞ்சால் நம்ம நிலம் இயற்கை விவசாயத்துக்கு தயாராகிடும். அது போல் பண்ணது தான் இது வந்து கருப்பு கவுனின்ற ரகம். வயசு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நாள். இது வந்து கரெக்டாக ஒரு இப்போ இருபத்தி ஒரு நாளில் நட்டோம். இது இடைவெளினா ஒன்றே காலுக்கு ஒன்று அடி ஒரு அடி என்ற இடைவெளியில் நட்டோம். ஒரு ரெண்டு நாற்று வச்சோம். மழை காலன்றதுனால ரெண்டு நாற்று வச்சோம். அதிகபட்சம் ஒரு நாற்று வைப்போம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து நாள் வயசாகுது இன்னையோட இந்த ரகம். இப்போ கதிர் ஃபுல்லாக எல்லாம் வெளியிட்டுருச்சு. இந்த மழையிலையும் அந்த அளவுக்கு சாயலை. இது வரையும் எந்த ரசாயன உரமும் ஒரு பர் ட்ராப் கெமிக்கலோ இயற்கை விவசாய இடுபொருள் கூட இது வரையும் கொடுக்கல. இதில் ஒரே முறை ஜீவாமிர்தம் மட்டும்தான் இன்னி வரையும் கொடுத்துருக்கோம். கடைசியாக கதிர் வர்றதுக்கு முன்னாடி புளிச்ச மோர் மட்டும் ஒரு டேங்க் பத்து லிட்டரு கொண்ட டேங்க்குக்கு அரை லிட்டரு கொடுத்தோம். வேறு எந்த இடுபொருளும் இன்னைய வரையும் கொடுக்கல. இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து வேறு பயிர் வளரணும்னு அவசியமே கிடையாது. நம்ம ரசாயன உரம் போடுறவங்க கூட கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க மூட்டை மூட்டையாக, அது கூட கிளம்ப மாட்டு. நம்ம ஒன்றுமே போடாத ஆள் உயரம் கிளம்பிருக்குன்னும் போது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது போல் ஒரு பதினஞ்சு ரகம் நான் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சம்பா பருவத்தில் ஒரு எட்டு ரகம் சாகுபடி பண்ணியிருக்கேன். அதில் கருப்பு கவுனி, காட்டு யானம், தூயமல்லி, மாப்பிளை சம்பா, செங்கல்பட்டு சிறுமணி, வாசனை ஜீரக சம்பா, கிச்சிலி சம்பா, இலுப்பப்பூ சம்பா, இது போல் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ரகம் சாகுபடி பண்ணியிருக்கேன் சம்பாவுக்கு. அது போல் ரெண்டாவது போகமும் நெல் தான் சாகுபடி பண்ணுவேன். அதில் வந்து ஷார்ட் டியூரேஷன் பூங்காறு, அறுபதாங்க ரூபா, குள்ளக்காரு, நவரா, இது போல் ரகங்களை தொடர்ந்து சாகுபடி பண்ணிட்டு வரேன். அதுவும் என்ன நான் வந்து இதில் வந்து எப்படி மதிப்பு கூட்டி நான் விற்பனை பண்ணுறேன்னா, எல்லா நெற்களும் கலப்படம் இல்லாத என் நிலத்துல பார்த்தா கூட நீங்கள் தெரியும், ஒரு நெல் கூட கலப்படம் இருக்காது. கலப்படம் இல்லாத நெல்லை கையாலே அறுவடை பண்ணி கையாலே அடித்து சுத்தம் பண்ணி அதை ரெண்டு முறை வீட்டில் எடுத்துகிட்டு போய் காய வச்சு நல்லா நூறு சதவீதம் முளைப்பு திறன் கொண்ட அளவுக்கு நெல்லை கொடுத்து நான் சாகுபடி தான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். கையால் அறுத்து கையால் தான் அடிப்பேன். இந்த அனைத்து ரகங்களையும் நான் மிஷின் ஹார்வெஸ்டிங்க்கே போக மாட்டேன். என் நிலத்துல தொடர்ந்து இது போல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என் நிலமும் வளமாயிடுச்சு. இது ஆரம்ப கண்டு ஆரம்ப காலத்தில் நான் நிறைய ஜீவாமிர்தம், மேலே பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் நிறையா கொடுத்துருந்தேன். அப்போ தான் பயிர் வளர்ந்துச்சு. இப்போ நான் தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருடங்களாக இயற்கை விவசாயம் பண்ணவே எதுவுமே என் நிலத்துல நடவு நட்டால் போதும் விளையிற நிலைமைக்கு வந்து போச்சு. பின்னாடி இருக்க நெல்லை ஃபுல்லாக பார்க்கலாம், இதுவரையும் எதுவுமே கொடுக்கல. நடவு நட்டது மட்டும்தான். நடவு நட்டிருக்கேன். கடைசியாக கதிர் வர்றது பூச்சி வரட்டி கூட இன்னி வரையும் பயன்படுத்தலை. நடவு நட்டும் இதில் என்ன, இந்த நெல் சாயக்கூடாது, ஆள் உயரம் வளரும், நெல் சாயக்கூடாதுன்றதுக்காக நான்கு முறை கோணா விடுற மட்டும்தான் விட்டுருக்கேன். எனக்கு செலவுன்றது அது மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயத்தில். இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்து நான் நஷ்டம்னு இன்னி வரையும் எனக்கு ஏற்பட்டதில்லை. அதுதான் எனக்கு பெரிய முன்னேற்றமாக நினைக்கிறேன். நெல் நம்ம அதிக மகசூல் பெறணும், நல்லா கிளச்சி வரணும்னா ஒரே வழி கோணா விடுற ஓட்டுறது மூலயமா தான் நெல் நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும், அதிக கிளப்பும் திறன், அதிக தூர்வடிக்கும் திறன் கிடைக்கும். கோணா விடுற நம்ம வந்தால் நிறையா மெத்தடு கோணா விடுற, அதாவது பெட்ரோல் கோணா விடுற, பவர் கோணா விடுற இருக்குது, மே மேனுவலாக சிங்கிள் வீல் இருக்குது, டபுள் வீல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தேன். பெட்ரோல் கோணா விடுற கூட நான் பவர் வீடர் கூட வச்சு ஓட்டி பார்த்தேன். அந்த பவர் வீடரில் ஒரே மைனஸ் என்னென்னா, முதல் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பவர் வீடரில் ஓட்ட முடியுது. நம்ம அதாவது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் நடவு செய்து பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் மட்டும்தான் பவர் வீடரில் ஓட்ட முடியுது. அதுக்கப்புறம் நம்மளால் ஓட்ட முடியல பவர் வீடரில். ஆனாலும் நம்ம அப்படி ஓட்டினாலும் இருக்கிற பயிரை மெரிச்சு அடித்து துவைச்சிருது, பயிர் ஃபுல்லாக வீணாக போய்டுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், பவர் வீடரை எடுத்துகிட்டு நான் மேனுவல் கோணா வீடர் தான் இன்னி வரையும் ஓட்டின்னு இருக்கேன். ஒரு ஆள் கோணா வீடர் ஓட்டுறதுக்கு முந்நூறுரூவா செலவாகும் ஒரு நாளைக்கு. ஐம்பது சென்ட்டு தான் ரெண்டு பேர் அறநூறுபா செலவு பண்ணால் தான் ரெண்டு பேர் ஓட்ட முடியும். நாலு ஏக்கர் நெல் சாகுபடி பண்ணியிருக்கேன். அதில் நாலு ஏக்கரில் ஒரு எட்டு ரகம் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இடத்துலையும் குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு முறை ரகத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இதாட்டி கோணா வீடர் உருட்டிருக்கேன். கோணா வீடர் உருட்டினதால தான் ஒரு பயிர் வச்சதே குறைஞ்சது. நான் ஒரு ஒரு ரகமும் ஒவ்வொரு மெத்தடில் சாகுபடி பண்ணியிருக்கேன். இப்போ பெருமாள் ஐயா மெத்தடு கால் கிலோ விதையில ஒரு ஏக்கர் நெல் அந்த மெத்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதில் குறைஞ்சபட்சம் எனக்கு அது சராசரியான தூர் எண்ணிக்கைன்னு பார்த்தா எழுபதுலேருந்து எண்பது தூர், அதிகபட்சம் நூறு இருக்குது. நான் சராசரி சொல்கிறேன், எழுபதுலேருந்து எண்பது தூர் சராசரியாக இருக்குது. அதே நம்மளுக்கு நல்ல மகசூல். நான் ஒரே ஒரு பயிர் தான் வச்சேன், அதிக பயிர் கூட வைக்கல, ஒரே ஒரு பயிர் தான். ஒரு பயிர் நான் கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் இருபத்தி மூணு நாளில் நட்டேன். அந்த ஒரு பயிர் எடுக்கு நடும்போதே பெருமாள் ஐயா மெத்தடில் குறைஞ்சது அஞ்சு கிளப்பு இருந்தது ஒரு நாற்றுலேயே. அதுக்கு என்ன பண்ணேன், அஞ்சு சென்ட் நாற்றங்காலில் கால் கிலோ விதைய விட்டேன். அதுபோல் பரவலாக விட்டதால நாற்று நம்மளுக்கு நல்லா கட்டை கட்டையாக ஒரு ஐந்து கிளப்பு வச்ச நாற்று ஒரு இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ரெண்டு நாளில் கிடைக்கும். நீங்கள் பெருமாள் ஐயா மெத்தட்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே நட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சிலது மாறும். கரெக்டாக நம்ம என்ன தான் விவசாயத்தில் நிறைய பிளான் பண்ணாலும் நம்மளால் செய்ய முடியாது. அதனால் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றினா, இந்த வாட்டி நான் ஒரு பதினெட்டு நாளில் நடலாம் பார்த்தேன், எனக்கு தண்ணி பற்றாக்குறை, அதனால் லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் ஒரு இருபத்தி மூணு நாளில் நட்டேன், சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து குறைஞ்சபட்சம் சராசரின்னு பார்த்தா எழுபதுலேருந்து எண்பது தூர் ஒரு தூயமல்லி வெரைட்டியில் வச்சிருக்கு. அதே போல் செங்கல்பட்டு சிறுமணி ஒரு வெரைட்டியில் வச்சிருக்கு. இந்த கருப்பு கவுனி இதில் ரெண்டு மெத்தடு நட்டிருக்கேன். இந்த கருப்பு கவுனி ஒன்னே காலுக்கு ஒன்றுன்ற முறையிலையும் நட்டிருக்கேன், ஒன்றைக்கு ஒன்றரைன்ற முறையில் நட்டிருக்கேன். ஒன்றைக்கு ஒன்றரைன்ற முறையில் வந்து நல்லா தூர் குறைஞ்சபட்சம் ஐம்பது தூர். அதாவது கருப்பு கவுனின்ற ரகம் அதிகம் கிளைக்கின் திறன் கிடையாது. நான் தொடர்ந்து அஞ்சு வருஷமாக எல்லா மெத்தட்லையும் நட்டு பார்த்துட்டேன். நான் அது நடுத்தரமான கிளைக்கின் திறன் தான், ஒரு ஐம்பது அறுபது தூர் தான் கிளச்சி வருது. என்ன தான் பண்ணாலும் இல்லை எங்கள் நிலத்துக்கு அது போல் வருதான்னு தெரியல. நான் வெளியில் அந்த அளவுக்கும் பார்க்கல, ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கிளைப்பின் திறன் சாதாரணமாக ஒரு அறுபது தூர் நார்மலாக ஒன்றரை அடிக்கு போட்டால் வெடிக்குது. நான் ரெண்டு மூணு இடத்துல ட்ரையல் பேஸில் போட்டு பார்த்ததில் எனக்கு தெரிஞ்சுது. இப்போ ஒற்றை நாற்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு சிறப்பு, ரெண்டு சிறப்பு இருக்குது அதில். ஒன்று, தூரோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தலாம் கோணா விட்டுற ஓட்ட ஓட்ட. அதே போல் இன்னொரு சிறப்புனா, உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது தூர் வருதுன்னு வச்சிங்களா, ஒரு பயிரில் ஒரு ரக ஒரு ரகத்தில் ஒரு ஐம்பது தூர் வருதுன்னா ஐம்பது தூர்லேயும் கதிர் வந்துடும். அதாவது அந்த க சின்னதாக லாஸ்ட்டாக வந்த தூராக இருந்தால், சின்ன தூராக இருந்தால் கூட அதுக்கேற்ற பலனை அதுக்கேற்ற சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சின்னதாகாவது ஒரு வெள்ளை நீட்டுக்காக கதிர் வந்து, அதுதான் அந்த ஒற்றை நாத்தோட சிறப்பே, முக்கியமான சிறப்பே அதான். இது வந்து ஒன்னே காலுக்கு ஒன்றுன்ற இடைவெளியில் நட்டிருக்கேன். இது சராசரியான பார்த்தோன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தூர் தான் இந்த ரகம் வந்திருக்கு இது இந்த இடைவெளிக்கு. அதே மாதிரி ஒன்றரைக்கு ஒன்றரை நட்டிருக்கேன்னா சராசரியானு பார்த்தா ஐம்பதுலேருந்து அறுபது தூர் வந்திருக்கு. இதே கருப்பு கவுனி ரகம். இது வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தூர் சராசரியாக இருக்குது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி நிலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறுபடுது. அதை நான் தொடர்ந்து செக் பண்ணிட்டு வரேன். என் நிலத்துல இது இது இந்த இடத்துக்கு இப்படி வருதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி சாகுபடி முறையும் சில இதெல்லாம் மாற்றி அமைச்சிருக்கேன். அவங்க நிலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பா மாற்றி அமைச்சிக்கலாம். இடுப்பளவு இருந்த நெல்லே உழுந்து போகும்போது நம்ம ஆள் உயரம் இருக்கிற நெல் உழாத தடுக்கணும்னா ஒரே வரி கோணா விடுரு. அதே போல் இடைவெளி கொடுக்குற நெல் எதுவுமே உழலை. இப்போ ஒன்னே காலுக்கு ஒன்றுக்கு நட்டிருக்கேன். இதே ஒன்றரைக்கு ஒன்றரை நட்ட இடம் சுத்தமாக ஒரு நெல் கூட மடியில் ஒன்றுமே ஆகலை, சிறப்பாக நிற்கிது. எப்படி நான் சாதாரணமாக நெல் நல்லா விளைஞ்சி நிற்குமோ அதே போல் நிற்கிது. அதனால் இடைவெளி கொடுத்து நடுறதுனால நிறைய பலன் இருக்குது. ஒன்று, நெல் எவ்வளோ மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் மடியாது. ரெண்டாவது, நம்மளுக்கு கிடைக்கிற மணி நல்லா திரட்சியாக இருக்கும், பதிர் ஓடாது. உங்களுக்கு ஒரு ஒரு நூறு மணி இருக்குன்னா குறைஞ்சது தொண்ணூத்தஞ்சு மணி உங்களுக்கு முழுசாக கிடச்சிரும். மீதி அஞ்சு தான் டேமேஜ் ஆகும். அது போனால் அப்போ அஞ்சு பர்சன்ட் டேமேஜ் ஆகிறது ஒன்றும் பெரிய லாஸ் நம்மளுக்கு வரப்போகிறதில்ல. அதுபோல் அது ஒரு ப்ளஸ் இருக்குது. இன்னொன்று என்ன, காற்றோட்டம் கிடைக்கிறதுனால பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ உங்கள் நிலத்துக்கு வராது. தானாகவே காற்றில் இருக்கிற நைட்ரஜன் நம்ம அதிலே வளரக்கூடிய தன்மை உருவம். அதனால தான் எனக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிற காரணம் இடைவெளி தான். நான் நெருக்கி நட்டால் பார்த்துட்டேன், இடைவெளி கொடுத்து பார்த்துட்டேன். அதனால தான் அந்த ஒரு ஒரு வருஷம் நெருக்கி நட்டு பார்த்தேன், இது எப்படி இருக்குது என்ன செய்யலான்னு. நெருக்கி நட்டும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. பயிர் பார்க்க நல்லா இருக்க கோஷம் பந்தாவாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பயிர் ஐயோ சூப்பராக இருக்கும், அடம்பாக இருக்கும். ஆனால் விஷயம் ஒன்றும் உள்ள ஒன்றுமே இல்லை. இடைவெளி கொடுத்து நடுறது நல்லாவும் இருக்குது. நம்ம அவுட் அண்ட் ஈல்டு ஒரு அரிசியாக மாற்றி விற்கிற விவசாயிக்கு எவ்வளோ இடைவெளி கொடுத்து நடுறாங்களோ அவ்வளோ சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு சாதாரணமாக எழுபத்தஞ்சு கிலோ மூட்டைக்கு ஐம்பது கிலோ, நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது கிலோ முழு அரிசி எடுக்கலாம் நீங்கள் இடைவெளி கொடுத்து நடுற பயிர். ஏன்னா அந்தளவுக்கு மணி திரட்சியாக இருக்குது, நம்மளுக்கு கிடைக்கிற ஈல்டு கிரெயின் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் நம்ம இடைவெளி கொடுத்து நடுறது ரொம்ப நல்லது. இடைவெளி கொடுக்கறதுனால அதான் நம்ம பயிரும் நல்லா திரட்சியாக வரும், பயிர் ஆரோக்கியமாக இருக்கும், காற்றோட்டம் இருக்கும், நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் அறவே இருக்காது. இன்னி வரையும் நான் பூச்சி வரட்டினா நான் நான் வந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு தான் நான் பூச்சி வரட்டி பயன்படுத்தினேன் என் நிலத்தில். இன்னி வரையும் நான் மூணு வருஷமாக அதிகமாக பூச்சி வரட்டியே பயன்படுத்தலை சம்பா பருவத்தில். அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பூச்சி வரட்டியே பயன்ப நம்ம அவசரத்துக்கு வச்சுக்கணும். அதாவது மு முன்ன மு முன்கூட்டியே நம்ம தயாரித்து வச்சுக்கணும். தேவைப்பட்டால் நம்ம அடித்து தான் ஆகணும் யாராக இருந்தாலும் சூழ்நிலைக்காக. அதனால் நான் இன்னி வரையும் ஆனால் பயன்படுத்தலை. எனக்கு அந்த மாதிரி தட்பவெட்ப சூழ்நிலை ஒத்துழைச்சிது. ஆனால் இந்த சம்பா சீசனில் அதிகபட்சம் எனக்கு பூச்சி வரட்டியே பயன்பட்டது கிடையாது. அதுமாதிரி உற்பத்தி ரெடியாக வச்சுருப்பேன், இருந்தாலும் யாருன்னா கேட்டாலும் கொடுத்துருவேன். நம்மளுக்கு எப்பயுமே தயார் நிலையில் இருக்கணும். அன்னைக்கு தேவைன்னா நம்மளால் இயற்கை விவசாயத்தில் பூச்சி வரட்டி உடனே நம்ம ரெடி பண்ண பண்ண முடியும். இருந்தாலும் அன்னைக்கு கஷ்டப்படுறதோட முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதாவது இயற்கை விவசாயத்தில் இன்னும் ஜெயிக்கணும்னா வரும் முன் காப்போன். அதாவது பூச்சி வரத்துக்கு முன்னாடி காமந்து பண்ணிட்டா நம்ம தப்பிச்சிடலாம். பூச்சி வந்து அதிகமாக முத்தி போன அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வரும் முன் காப்போன்ன்றது தான் இயற்கை விவசாயத்தில் இன்னொரு வெற்றிக்கு ஒரு முதல் படி. இப்போ இந்த ரகம் வந்து கருப்பு கவுனி ரகம். இதோட வயசு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் வயசு. இது வந்து நல்லா நெல்லும் அடர் கருப்பு நிறத்தில் இருக்கும், அரிசியும் அடர் கருப்பு நிறத்தில் இருக்கும் விளைஞ்சுதுன்னா. அதனால் இது ரொம்ப பாரம்பரிய மருத்துவ குணம் வாய்ந்த நெல். கிளைக்கின் திறன் கம்மின்றதுனால ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் போட்டாலும் நல்லாயிருக்கும், ஒன்றரைக்கு ஒன்றரை போட்டாலும் நல்லாயிருக்கும். இதே போல் இன்னொரு ரகம் காட்டு யானைன்னு இருக்குது. ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி போட்டு நட்டு பார்த்துட்டேன், அதுக்கும் நான் அதிகமாக தான் உயரம் வளருது காட்டு யானைன்ற அது ஒரு ரகம். அந்த இடைவெளியை குறைச்சா சுத்தமாக கீழே உந்து போகுது. ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி ரகமும் காட்டு யானை நட்டிருக்கேன். அது இந்த வருஷமும் நல்லா சாகுபடி பண்ணியிருக்கோம், அதுவும் நல்லாயிருக்கு. இது போல் ஜீரக சம்பா, பாசனை ஜீரக சம்பா, வெள்ளை அரிசி ரொம்ப சன்ன ரகம். பாரம்பரிய அரிசி ரகத்திலே வெள்ளை அரிசியில் குறுகிய காலத்தில் விளையிற ஒரே ரகம் வாசனை ஜீரக சம்பா நூற்றி இருபது நாளில் விளைஞ்சிரும். அது சரி, நல்ல திட்டமான கிளைக்கும் திறன் தான் இருந்தாலும் வயசு கம்மின்றதுனால அதிக கிளைப்பின் திறன் இருக்காது, மகசூல் கிடைக்காதுன்றதுனால ஒன்றுக்கு ஒன்று இல்லை ஒன்றுக்கு முக்கால் என்ற இடை இடைவெளியில் கொஞ்சம் நாலு நாற்று வச்சு நட்டால் தான் நல்லாயிருக்கு. ஒற்றை நாற்றும் சாகுபடி பண்ணி பார்த்துட்டேன். அதில் என்ன ஒரு மைனஸ் ஆகுதுன்னா, சீரக சம்பாவில் ஒற்றை நாற்று சாகுபடி பண்ணும்போது இந்த கதிர் நல்லா வாலிபமாக வீச்சாக வருது. இது போல் சீரக சம்பாவில் தண்டு ரொம்ப சன்னமாக இருக்கிறதுனால காற்றடிச்சா கூட உங்களுக்கு உடச்சிக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இது வாலிபத்தை கொஞ்சம் குறைக்கணுன்றதுனால நாற்று சேர்த்து வச்சு நடுறோம் தொடர்ந்து. அதாவது ஒற்றை நாற்றும் வச்சு பார்த்தோம், ரெண்டு நாற்றும் வச்சு போட்டோம். அது அப்படியே இந்த இந்த பிரச்சனை, அந்த தண்டு ரொம்ப சன்னமாக இருக்கிறதுனால சீரக சம்பா ஒடிச்சிக்குது காற்றுலேயே. அதுவும் இல்லாத இந்த கதிர் வருதுங்களா, இதுலேருந்து இன்னும் ஒரு அடி எக்ஸஸாக வரும். சீரக சம்பா தண்டு மட்டுமே ஒரு அடி எக்ஸஸாக வரும்ல, காற்றுல தாங்க மாட்டுது, ஈஸியாக உழுந்து போகுது. அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அஞ்சு நாற்று ஆறு நாற்று வச்சு நட்டு பார்த்தோம். அது சிறப்பாகவும் இருக்குது, எங்களுக்கு நல்ல மகசூலும் கிடச்சிருது. இது போல் கொஞ்சம் அதுவும் கதிர் நீண்டு தான் வருது, இந்த அளவுக்கு பிரச்சனை வர மாட்டுது. சீக்கிரமாக காற்றடிச்சு இடைவெளி அதிகமாக இருந்தாலும் நல்லா காற்றடிச்சு ஒடிச்சிக்குதுன்ற ப்ராப்ளம் வரமாட்டுது. அதனால் அது என்ன பண்ணுறோம், ஒன்றுக்கு முக்கால் என்ற இடைவெளியில் வாசனை ஜீரக சம்பா நாலு நாற்று அஞ்சு நாற்று வச்சு நட்டுருக்கேன். இந்த வருஷம் நட்டுருக்கேன். எல்லாம் இந்த மழையில் உழலை, கொலா விடுற ஓட்டுறனா கண்டிப்பாக உழாது. நம்ம இயற்கை விவசாயத்தில் தொண்ணூறு பங்கு உழாத தடுக்கலாம். நம்மளை மீறி அதிக வளர்ச்சி இருந்தால் எந்த கோணா விடுற ஓட்டினாலும் உழதான் செய்யும். சில சமயம் இயற்கை இடர்பாடில் இயற்கையெல்லாம் நம்மளை தாண்டி மிஞ்சிலாம் வெற்றி பெற முடியாது. இயற்கையும் ஒத்து உழைக்கணும், அதை தாண்டி நான் மிஞ்சிரோம்லாம் முடியாது, யாராலையும் முடியாது. சில சமயங்களில் அதிக வளர்ச்சி, அதிக நைட்ரஜன் அந்த மழைக்கு தழை சத்து கிடச்சிதுன்னா அது அதிக அபரிவிதமாக வளர்ந்து உழ வாய்ப்பு நிறையா இருக்குது. உழ முடியாதுன்னா ஒரு வருமுன் காப்பணும். கோணா விடுற ஓட்டினா உழாதுன்றது ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்பிக்கையாக இருக்கலாம். நெருக்கி நட்டால் கவனிக்கணும். இடைவெளி கூட்டா நம்ம வரப்பில் நெல்லுனே நெல் எடுத்துகிட்டு வந்துடலாம் சம்பாவில், வேறு எந்த கஷ்டமும் பட தேவையில்ல. அது தானாகவே இயற்கையாகவே விளைஞ்சிரும். அதுவும் பாரம்பரிய நெல்லில் இயற்கை விவசாயிகள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையலாம். ரொம்ப அதிக தொழில்நுட்பமும் தேவையில்ல. சராசரியாக முதல் ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம், அதாவது முதல் முதல் செய்கிறவங்க நல்ல ரகம் இருக்குது. வீட்டுக்கு சாப்பாட்டு அரிசிக்குன்னு செய்யணும் தூய மல்லி இருக்குது, கிச்சில் சம்பா இருக்குது, இது போல் நிறையா முக்கியமான சில ரெண்டு மூணு ரகம் ஆத்தூர் கிச்சில் இருக்குது, ஆற்காடு கிச்சில் இருக்குது. இந்த வருஷம் நான் தூய மல்லி, ஜீரக சம்பா, செங்கல்பட்டு சிறுமணி, ஆத்தூர் கிச்சடி இதெல்லாம் இந்த ரகமும் சாகுபடி பண்ணியிருக்கேன். தூயமல்லியில் ஒன்றரைக்கு ஒன்றரை போட்டிருக்கேன், நல்லா சிறப்பாக வந்திருக்கு. கதிர்லாம் ஒரு அடி நீளம் குறையாத இருக்குது. ஒவ்வொரு கதிர் மணிகளும் நல்லா சிறப்பாக இருக்குது. குறைஞ்சபட்சம் சராசரியான தூர் எண்ணிக்கைன்னு பார்த்தா எழுபதுலேருந்து எண்பது தூர் இருக்குது தூயமல்லி ரகத்தில். ஒன்றே முக்கால் ஐம்பது சென்டிமீட்டருக்கு ஐம்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் பெருமலையா மெத்தடில் நட்டேன். இருபத்தி மூணு நாளில் நட்டேன். நல்லா சிறப்பாகவும் இருக்குது. இதுவரையும் எதுவுமே பண்ணலை. ஒன்றே பண்ணது கோணா விடுற நாலு முறை ஓட்டினேன். எல்லா ரகங்களுக்கும் ஓட்டியிருக்கேன். எல்லா ரகங்களும் சிறப்பாக இருக்குது. தூயமல்லின்னு எடுத்துனா நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயசு, ரொம்ப சன்ன ரகம். அதாவது பொன்னி எப்படி இருக்குமோ, பொன்னி வெள்ளை பொன்னி நம்ம பாரம்பரியமாக எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். அந்த பொன்னி நெல் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும். அதை விட சுவை நல்லாயிருக்கும். பொன்னியில் குலை நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். விவசாயிகள் பொன்னி பயிரிடுற விவசாயிகள் அந்த குலை நோய் தாக்குதல் கொஞ்சம் தாங்கி வளரும் தன்மை உடையது. அதனால் சிறப்பாக இருக்கும். இன்னொரு செங்கல்பட்டு சிறுமணின்னு இருக்குது. அது அதிக ம விளைச்சல் கொடுக்கும். இன்னும் வயசு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது நாள். கிட்டத்தட்ட ஒரு கதிரில் ஐநூற்றம்பது மணி அளவுக்கு இருக்கிற நெல். நான் இதுவரையும் நானும் ஒரு பதினஞ்சு ரகம் சாகுபடி பண்ணுறேன். எந்த ரகத்துலையும் அந்த அளவுக்கு நெல் இல்லை. அந்த செங்கல்பட்டு சிறுமணின்ற நெல் ரகத்தில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஐநூற்றம்பது மணி போன வருஷம் நான் அதை எடுத்து எண்ணி பார்த்ததில் இருந்தது. அந்த மாரி கதிரும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் நட்டிருக்கேன். ஒன்று ஐம்பது சென்டிமீட்டருக்கு ஐம்பது சென்டிமீட்ரு. அதுபோல் ஒரு எட்டு ரகம் அந்த சம்பா சாகுபடி, இலுப்பப்பூ சம்பா. இது ஒரு ரகத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் தான் இடைவெளியை அமைச்சிக்கணும். அதாவது சில ரகம் நல்லா கிளைக்கும். அந்த மாரி கிளைக்கும் ரகங்களை நம்ம இடைவெளி அதிகமாக கொடுத்துக்கலாம். அந்த சீரக சம்பெல்லாம் திட்டமாக தான் கிளைக்கும். அது கிளைச்சாலும் திட்டமாக தான் கதிரிடும். கிளைக்கிற எல்லா தூர்லேயும் கதிர் வைக்கிற தன்மை கிடையாது சீரக சம்பாவுக்கு. அதனால் நம்ம கொஞ்சம் நாற்று சேர்த்து வச்சு நட்டால் தான் ஜீரக சம்பாவில் நல்ல மகசூல் கிடைக்குது. அதனால் நான் அதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷமாக நாற்று சேர்த்து வச்சு ஒன்றுக்கு அதிகபட்சம் ஒன்றுக்கு ஒன்று கொடுக்கலாம். அதுக்கு கூட அதிகமும் சேர்க்க தேவையில்ல, குறைக்கவும் தேவையில்ல. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு முக்கான்ற இடைவெளியில் கொடுத்து நாற்று வாங்கி வச்சு நட்டாலே நல்லா சிறப்பான மகசூல் சீரக சம்பாவில் கிடைக்கும். ஏன்னா குறுகிய காலில் விளையக்கூடிய நெல். அதாவது நூற்றி இருபது நாள் நூற்றி பத்து நாள்லேருந்து நூற்றி இருபது நாள் அறுவடையே பண்ணிடலாம். ஆனால் சூப்பரான நெல், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் என்ன பூச்சி நோய் தாக்குதல், அது ரொம்ப சன்னமான தண்டு, இலை இலையெல்லாம் ரொம்ப சன்னமாக இருக்கிறதுனால ஈஸியாக பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனித்து அந்த சீரக சம்பா விவசாயம் பண்ண விவசாயிகள் பண்ணால் நல்லா சிறப்பாக வரலாம். இயற்கை விவசாயத்தில் பெருசாக எல்லாம் பயப்படுவாங்க, ஒன்றும் விளையாது போகாது ஒன்றும் பண்ண முடியாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இருக்கிற சின்ன சின்ன தொழில்நுட்பத்தை ஒழுங்காக சரியாக முறையாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விவசாயம் பண்ணாலே இதை விட வேறு விவசாயம் கிடையாது. நம்ம ஒரு ரசாயன விவசாயம் பண்ணால் பாக்கெட்டில் காசு இருக்காது, போய் மருந்து வாங்க முடியாது, மூட்டை மூட்டை தீனி வாங்க முடியாது, ஒன்றும் கிடையாது. வீட்டில் ஒரு மாடு இருந்தால் போதும், கோமியம் இருந்தால் போதும், சாணம் இருந்தால் போதும், ஈஸியாக நம்மளுக்கு இதுக்கு பூச்சி மருந்து அடிச்சிடலாம். தற்சார்பு முறைக்கு மாறணும்னா இயற்கை விவசாயத்தில் வந்தால் போதும். எதுவுமே தேவையில்ல, யாரும் தற்சார்பு முறை எதுக்குமே வெளியில் போக தேவையில்ல. வெளியிலன்னு போனால் ஸ்ப்ரே பண்ணால் பெட்ரோல் வாங்க தான் போகணும் மிஷினுக்கு, வேறு எதுவுமே தேவையில்ல. நம்ம பண்ணையை சுற்றியே எல்லாம் இதுக்கு உண்டான மூலிகை பூச்சி வரட்டிக்கு தேவையான தழைகளை வளர்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நான் என் ஃபார்ம்லன்னு வெளியிலன்னு வாங்குறது பெட்ரோல் ஒன்று வாங்குகிறேன் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. ரெண்டாவது என்னால் வெல்லம் உற்பத்தி பண்ண முடியல, அது மட்டும் வெல்லம் மட்டும்தான் என் நிலத்துல நான் வாங்குறேன். இது வரையும் நான் எந்த பொருளும் வெளியில் வாங்க மாட்டேன். எல்லாமே சொந்தமாக அனைத்து இடுபொருட்களும் என் என் நிலத்துல சொந்தமாக தயாரிச்சுக்கிறேன். எல்லாமே பயன்படும். எனக்கு இடுபொருள் தயாரித்தாலும் பயன்பட மாட்டுது.
எங்களுக்கு நிலம் வளமாகவே தானாகவே விளைஞ்சி போகுது, நல்ல மகசூல் கிடைக்குது. போன வருஷம் முப்பது முப்பத்தி ஏழு மூட்டை நெல் விளைஞ்சிது போன வருஷம் ஒரு ஏக்கரில் தூய மல்லி நல்ல விளைச்சல் கொடுத்துச்சு. அப்படின்னும் போது நம்ம ஏன் கவலை பண்ணோம்? சம்பா போகத்துக்கு முக்கியமாக பலதானிய விதைப்பு இல்லாத நெல் நடமாட்டேன். பலதானிய விதைப்பு பண்ணி ஒரு அறுபது எழுபது நாளில் தான் நான் மடக்குவேன். ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க பூ வைக்கும்போதே மடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு என் அனுபவத்தில் நான் பூ வைக்கும்போது மடக்க மாட்டேன். நல்லா முத்தி காய் வைக்கிற கண்டிஷனில் தான் மடக்கும். என்ன காரணம்னா பூ வைக்கும்போது மடக்கியும் நான் செக் பண்ணியிருக்கேன், காய் வச்சு முத்தியும் செக் பண்ணியிருக்கேன். பூ ரெண்டுத்துலையும் என்ன வித்தியாசம் வருதுன்னா, பூ வைக்கும்போது மடக்கினா இப்போ இந்த சம்பா பருவம் நல்லா சிறப்பாக வந்துடும், பயிர் சிறப்பாக வந்துடும், நல்ல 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 ரிசல்ட் கிடைக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வேறு வழி இல்லை, இந்த விவசாய நிலத்தில் வேறு எதுவும் பண்ண முடியாது, நெல்லை தவிர விவசாயம் பண்ணல. நான் ரெண்டாவது போகம் மாட்டு தேவை வைக்கலுக்காகவே விவசாயம் பண்ணி ஆகணும். மாட்டுக்கு வைக்கலுக்கு கூட வெளியில் விஷம் வாங்கக்கூடாது, வெளியில் விஷம் போட்ட வைக்க வாங்கக்கூடாதுன்னு குறிக்கோளோட நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்கு கூட இயற்கையாக முடிஞ்ச எங்கள் வைக்கலை தவிர வேறு வைக்கலை போட மாட்டோம். எங்கள் மாடும் நம்ம இல்லாத கொடுமைக்கு வெளியில் வாங்கி போட்டாலும் தின்ன மாட்டுது, மெரிச்சு தான் துவைக்குது. அதுக்கு நம்மளுக்கு என்ன ருசி தெரியுதோ அதுக்கும் தெரியுதான்னு நான் தெரில. அந்த அளவுக்கு மாடு கூட எங்கள் வீட்டில் மாறி தான் போயிருக்கு இன்னி வரையும். அதனால் நான் அதுக்காகவே இயற்கை விவசாயம் ரெண்டாவது போகம் பண்ணுற சூழ்நிலை. சிலது பாரம்பரிய ரகங்களை தொடர்ந்து நாங்கள் மீட்டு எடுக்கணும், அந்த ரகங்களை தொடர்ந்து சாகுபடி பண்ணணுன்ற நோக்கத்துக்கும் நம்ம ரெண்டாவது போகம் ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டி, அதாவது பூங்காறு, குள்ளக்காறு, அறுபதாங்குருவை, நவரா இந்த போல் ரகங்களை சாகுபடி பண்ணுற சூழ்நிலையும் உருவாகுது. அந்த சூழ்நிலைன்றதுனால நம்ம அதுக்கு தான் சொல்ல வந்தேன். ஏதாவது நல்லா தகப்பு மூட்டை முத்தி ஓட்டினா பாதி மக்கி சம்பா பருவத்துக்கு பயன்படுது. ரெண்டாவது போகமும் கொஞ்சம் நம்மளுக்கு சக்கை அப்படியே இருக்குது. நீங்கள் என்ன தான் ரெண்டாவது போகம் உழவு ஓட்டி நீங்கள் போட்டனாலும் அந்த சக்கை மேலே ஃபுல்லாக மிதக்கும். அதனால் எங்களுக்கு அது கொஞ்சம் பயன்படுது. நான் ரெண்டு வருஷம் நான் அது மாதிரி செக் பண்ணியிருக்கேன். இந்தமாரி முத்தி ஓட்டின இடத்துல ரெண்டாவது போகம் நல்லாவே வந்துச்சு. பூ பூக்கிற பருவத்திலே இந்த தகப்புண்டை ஓட்டினா ஆனால் சம்பா பருவம் நல்லாயிருக்கு. ரெண்டாவது போகம் நம்மளால் பலதானிய விதைப்பு பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. அதாவது தை மாதத்துலேயே நம்ம பொங்கல் டைமில் நாற்று விட்டால் தான் நம்மளுக்கு கத்திரில் கதிர் மாட்டாத நம்ம நெல் ஒழுங்காக அறுக்க முடியும். அதுக்கு லேட்டாக இல்லை நான் இப்போ பூ பலதானிய விதைப்புக்கு டைம் வச்சிருந்து நம்ம லேட்டாக விட்டா கத்திரில் மாட்டோம். அப்படியே சித்திரை பட்டம் போனாலும் சம்பா போகம் சாகுபடி பண்ண முடியாது. நம்மளுக்கு சம்பா போகம் தான் நம்மளுக்கு சிறப்பு. அதில் தான் நம்ம நல்ல வருமானம் பார்க்க முடியும். அதனால் நாங்கள் தைப்பட்டத்துலேயே முடிச்சுக்குவோம். சித்திரைக்கு மேலே போனால் தண்ணி எங்களுக்கு கிடையாது. அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ நெல் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நடுவோம். அறுத்துட்டு உடனே ஒரு இடத்துல நாற்று ஒரு வாரமாக விட்டுருவோம் ரெண்டாவது போகத்துக்கு. அப்புறம் எல்லா ரகங்களையும் கையால் அறுத்து கையால் தான் அடிப்போம். சுத்தம் பண்ணி க்ளீனாக இருக்கும். கலப்படம் இல்லாத விதை நெல்லாக மட்டும்தான் இன்னி வரையும் நான் ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அனைத்துமே விதை நெல்லாக மட்டும்தான் கொடுத்துன்னு இருக்கேன். அதாவது உளுந்து கூட சாகுபடி பண்ணுறோம், எள்ளு சாகுபடி பண்ணுறோம், வீட்டுக்கு தேவையானது அது கூட நாங்கள் விதையாக தான் வெளியில் கொடுக்குறோம். எதுவுமே நாங்கள் அரிசியாவோ சா இதுக்காகக்குள்ள விதையை உற்பத்தி பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். ஏதாவது குறைஞ்சது இந்த ஆடி மாதம் இதுக்கு விதை விட்டு நாற்று விட்டுனா அடுத்த ஆடி மாதம்தான் அது வரையும் இதை பாதுகாக்கணும். இது நடுவில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ரெண்டு முறை காய வைப்போம். சுத்தம் பண்ணி காய வச்சு பாதுகாத்தா மட்டும்தான் விதையை கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஏக்கரில் இருபது மூட்டை விலை விதையுதுன்னா, நெல் விளையுதுன்னா குறைஞ்சபட்சம் உங்களால் ஒரு டன், அது இருபது மூட்டைனா ஒன்றரை டன். எங்கள் ஏரியாவில் எழுபத்தஞ்சி கிலோ மூட்டை ஒரு மூட்டை, ஒன்றரை டன்னு நெல் விளையுதுன்னு வச்சிங்களேன். நீங்கள் விதையாக உற்பத்தி பண்ணால் எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் கிலோ, அதிகபட்சம் ஆயிரம் கிலோலாம் உற்பத்தி பண்ணால் ரொம்ப பெரிய விஷயம், நம்மளால் எடுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு இருபது ஒன்றரை டன் விளையுதுன்னு வச்சிங்களேன் ஒரு ஏக்கரில். அதை காய வைக்க போட முதல் காய வைக்கும் போதே ஒன்றரை மூ இருபது பர்சன்ட் போயிடும். பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் முந்நூறு கிலோ போயிடும். மீதி ஆயிரத்தி இரநூறு கிலோ வீட்டில் எடுத்துகிட்டு போய் வேறு ரெண்டு வாட்டி காய வைப்போம். அப்புறம் தூத்தணும், புடைக்கணும், சுத்தம் பண்ணி போகும்போது குறைஞ்சபட்சம் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் கிலோ விதை தான் உற்பத்தி பண்ண முடியும் ஒரு ஏக்கரில் விதைக்குன்னு எடுத்தால். மீதி கிடைக்கிற வேஸ்ட்லாம் நாங்கள் மாடு வச்சுருக்கோம், அதுக்கு தான் வீண் பண்ணல. அந்த விதையை வேஸ்ட்டாக பதிரோ நெல்லையோ எதுவும் வீண் பண்ணல. வீட்டில் மாடு வச்சுருக்கோங்க, அதை அரைச்சி நம்ம மாட்டுக்கு பயன்படுத்தலாம் தவிடா. ஆனால் இவ்வளோ விதை தான் உற்பத்தி பண்ண முடியும். நம்மளுக்கு விலை விதைக்குன்னு போகும்போது சாப்பாட்டுக்கு போகும்போது ஒன்றரை டன்னுன்னும் போது நம்மளுக்கு சாதாரண ஒரு சாதாரண விலை, ஒரு கணக்குக்காக சொல்கிறோம் ஒன்றரை டன்னு நம்மளுக்கு இயற்கை. இதில் வந்து கருப்பு கவுனியில் அதிக மகசூல்லாம் எடுக்க முடியாது. திட்டமான மகசூல் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி மூட்டை வரையும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே எடுத்ததில்லை. நான் சும்மா முப்பது மூட்டை நாற்பது மூட்டை எடுத்தேன். ரகம் முப்பத்தி அஞ்சு மூட்டை முப்பத்தி ஏழு மூட்டை தூயமல்லி நெல் வேணால் நான் எடுத்திருக்கேன். அதிகபட்சம் ஈல்டு அதில் தான் எடுத்திருக்கேன். அதுமாதிரி ஏடிடி முப்பத்தி ஏழில் இருபத்தஞ்சி மூட்டை நெல் ரெண்டாவது போகத்தில் எடுத்திருக்கேன். மற்ற எந்த ரகத்துலையும் நான் எடுத்ததில்லை. அதிகபட்ச மகசூல் இதை தான் எடுத்திருக்கேன். போன வருஷம் நான் இருபத்தஞ்சி மூட்டை ஏக்கருக்கு கணக்கு பார்த்தா இருபத்தஞ்சி மூட்டை கருப்பு கவுனி ரகத்தில் எடுத்தேன். அது இடைவெளி பார்த்தோன்னா ஒன்றே காலுக்கு ஒன்றுன்ற இடைவெளியில் கொடுத்து எடுத்தேன். இந்த வருஷமும் அதே தான் நட்டிருக்கேன். ஒன்றரைக்கு ஒன்றரையும் நட்டிருக்கேன் ட்ரையல் பிளாட்டாக. அது எப்படி வருது, அதாவது மழை வேலையில் உழன்றதுக்காக தான் நம்ம ட்ரையல் பிளாட் நிறைய போட வேண்டியதாக இருக்குது. இடைவெளி கொடுக்க கூட என்ன தான் இடைவெளி கொடுத்தாலும் சில ரகம் அதிக இடைவெளி காற்றோட நல்லா வளர்ந்து போகுது, அதுவும் உழுந்து போகுது. அதை தான் நம்ம அடுத்து ஆராய்ச்சி பண்ணணும், உழாத இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு. இதான் நம்ம தொடர்ந்து அஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். தொடர்ந்து பிஇ முடிச்சதுலேருந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் விவசாய குடும்பம்ன்றதுனால எனக்கு ஒத்துழைச்சி எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் எனக்கு ஒத்துழைச்சி இது பண்ணுறேன். எங்கள் ஊரில் நான் ஒரு ஆள் தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய பேரை இது பண்ணணும்னு ஊக்கப்படுத்திட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.